ஆலமரமே அமர்ந்த நிழலே, நான் குளிக்கும் இடத்துக்கு வர சொல்லடி, இவனை வர சொல்லடி.
யாரு?
கொய்யா மரமே குளிர்ந்த நிழலே, கொய்யா மரமே குளிர்ந்த நிழலே, நான் குளிக்கும் இடத்துக்கு வர சொல்லடி, இவனை வர சொல்லடி.
ஆஹா. ஏயா மத்தாளக்காரர், பாப்பா மறுபடியும் பல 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 தல தலன்னு வந்துருக்கிறாளே, இவளை செட் பண்றதுக்கு எல்லாரும் உனக்கு வழி தெரியுமா?
பாட்டு பாடுவியா?
பாட்டு பாடுவேனே.
ரெண்டு பாட்டு பாடி பாரு. என்ன
என்ன பாட்டு பாடு?
சபா வணக்கம்
சபா வணக்கம், நன்றி நன்றி கலந்த வணக்கம் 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 வணக்கம். ஏய்
அண்ணா. ஆத்தூர் விமலகா.
கண்ணா காத்தாலும் என்ன ஊம்பழகின்னு
ஐயோ, அந்த வேலையெல்லாம் செய்யணுமா?
நீதாண்டி
ஏன்னா நான் எனக்கு பழக்கம் இல்ல.
ஏன் பழகிங்களா? ஒன்றும் பிரச்சனையே இல்லையே. இது என்ன புது விஷயமா?
தப்பு தப்பா பேசாத ஒரு பொட்டை பிள்ளைங்களை இப்படிதான் பேசுறதா?
இன்னும் எப்படி பேசுறது? ஒரு பொட்டை புள்ளைய பார்த்தா எனக்கு சல்லு சல்லுன்னு இறங்குமே மனசுதான்.
வணக்கம்.
உங்களை பார்த்த உடனே எனக்கு பிடிச்சி.
கவனிக்கல, இப்போ தான் கவனிச்சேன்.
நான் பார்த்தேனே, இது எப்படியோ வந்து இழுத்துட்டு வந்து விட்டுருது ஒரு
புடுக்கு சிக்கிக்கிச்சா? அதே பரவாயில்லையா, புடுக்கு சிக்கிக்கிச்சா? எத்த தூரம் வரைக்கும்
ஆஹா,
சீனாவது இருக்கணும்னு.
புடிச்சிக்கிச்சா? உன்னை பார்த்தோன்னே எனக்கு கூட புடிச்சிக்கிச்சு.
உங்க பேர் என்ன
லைட் வெளிச்சம் பற்றி மேலே
என் பேர் தெரியாதா?
தெரியாதே.
துணி கடிக்கும்.
என் பேர் தான் மண்ணோக்கிற.
அதுக்கு நீ கட்டணும்.
ஐயோ, சீ பிடிச்சி செத்து போயிருவேன்.
ஏன் புள்ள?
மண்ணை ஏன்னா நான் இருக்கிறதுல
ஐயோ, நீ வந்திருந்தாலும் பரவாயில்ல, நான் ஏன் அதில் போய் பண்ண போறேன்?
மேட்ச் அடிப்பான், ஆடுறதுக்கு மேட்ச் அடிப்பான்.
டிரைவர் என்ன இருக்காரு,
அவர் ஏற்கனவே டெம்போ ஓட்ட போட்டுட்டு தான் இருக்கிறாரு.
பரமசிவத்தில்
போனியா
பொட்டிக்காரர் இருக்கிறா, பொட்டிக்கார வாய் இருக்குது.
நின்று போச்சு.
அங்கேயா?
பொட்டிக்கார வாயில விட்டு விட்டு அந்த மாதிரி பல்லெல்லாம் காணாம போயிட்டு இருக்குது.
சரி, அதான் வீட்டுக்கு தானே போகிறோம், அப்படியே கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்துட்டு போகலான்னு வந்தேன்.
மம்பள விற்கிற கண்ணம்மா, மம்பள விற்கிற கண்ணம்மா, மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா? மம்பள விற்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா இந்த மாமனை கட்டிக்க சம்மதமா?
நாட்டில் நான் பணமாக்க போனேன்.
எல்லாத்தையும் எழுதிட்டேன்.
பணமாக்க போனேன். அங்க இதய கனி கொண்டிருக்கும் மனசுக்கெல்லாம் இன்ப கனி. இதய கனி அங்க கொண்டிருக்கும் நண்பர்களின் இன்ப கனி. மாம்பழ விற்கிற கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா, யாரு மேல கண்ணம்மா, இந்த மாமனை கட்டிக்க சம்மதம், இந்த பட்டுக்கார கட்டிக்க சம்மதம், புடவைக்கார சம்மதமா? ஏல
என்னண்ணா அந்த மாதிரியே பேசுவீங்களா?
எல்லாம் பேச தெரியும்.
எப்படின்னா
சீச்சி சீரனு நீச்சி சீச்சி சீரனு நீச்சி ரச்சி ரச்சி சீச்சி சீரனு நீச்சி சீச்சி சீரனு நீச்சி ரச்சி ரச்சி.
எப்பனா
உனக்கு பத்தின சங்கதிகளே காற்றில் கீழே, உனக்கு பத்தின சங்கதிகளே காற்றில் கீழே. சீச்சி சீரனு நீச்சி சீச்சி சீரனு நீச்சி ரச்சி ரச்சி. பணத்துக்காக ஆசைப்பட்டு அவர் கூட போயே. ஓம்
அருமை.
ஆஹா பாப்பா மகாநாடு ஆபுதூர்.
இருந்தாலும் நாட்டுக்கு நாடு என்ன ஒரு ஆப்புது.
ஆமா.
சரி வச்சுக்கோ.
ஏய் ஆ போடுறா.
இன்னும் நமது
ஆ
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் நமது வீரக்கார தெய்வத்தினுடைய இந்த திருவிழாவை முன்னிட்டு சர்க்கரை விருந்து சாதமளித்து நல்லதோர் இரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்த வேண்டுதலை நாடகம் வைத்தாரே
நாயகன். சரி. ஓ சரி. ஆஹா ஆ கந்தசாமி அண்ணன் செல்லம்மா.
இன்னும் கந்தசாமி அவர்களும் செல்லம்மாள் இருவருடைய குடும்பத்தார் ஒன்றாக சேர்ந்து இன்னைக்கு ஓர் இரவு நாடகத்தை அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆ சரி சரிம்மா.
நாடகம் வைத்த நல்வுள்ளங்கள் அனைவருக்கும், நாடகத்தை பார்த்துக் கொண்டிருக்கும் என்னருமை ரசிக பெருமக்கள் அனைவருக்குமே பவானி அண்ணாநகர் கலைமகள் நாடக கலைக்குழு அர்ஜுனன் வாத்தியார் கலைக்குழுவினர் சார்பாக அனைவருடைய வருகைக்கு பணிவார்ந்த வணக்கம்.
ஓ ஆ சரி. ஆ ஆ நன்றி நன்றி கலந்து. வணக்கம் வணக்கம்.
தீப ஒளியும் தெய்வீகம் நிறைந்த இந்த சபை இன்னும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமையான தங்கம்
சபையிலே ஆஹா பஞ்சம்
பேர் என்னமா?
பெருமாளையா.
இன்னும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமையான தங்கம் அவர் சொத்திலே இருந்து ரூபாய் 50 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆஹா ஆ சரி.
அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று நடத்தக்கூடிய நாடகத்தின் பெயர் என்ன?
நன்றி கலந்த. வணக்கம் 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 வணக்கம். என்ன வேறம்மா இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகம் புங்க மரத்து வேறு.
என்ன வேறு? ஏய்,
ஏய் நீ தானே வேறு வேறுன்னு பாரத போர்களும் எட்டாம் நாள் சண்டை, அரவான் அலுபுஜன் சண்டை.
10 மெட்டு பாரத போர்களும் 8வது நாள் சண்டை. அரவான் அழு அப்படி நாங்க.
இந்த நாடகத்துல இந்நேர வேலையில தலார் தலார்னு பலார் பலார்னு களிர் களிர்னு கந்தசாமி கூத்தியாலாட்டம் வந்து நிக்கிறீங்க.
ஆமா சரி. அப்படி. ஐயோ, நான் ஒரு பொண்டாட்டி, கூத்தியா சொல்லாத.
பொண்டாட்டியா? எப்பன்னு அவர் பொண்டாட்டினா உட்காந்து கூத்து பார்த்துட்டு இருப்பாங்க.
பக்கம்
அடுத்து பக்கமா தான் இருப்பாங்க.
புரியல. நான் வந்து ரெண்டு மாதம் பெற்ற சுந்திர வடிவழகி.
அம்மா நான் பெருந்துருவாய் என்னும் மாது அடி நானே.
ஓஹோ
அம்மா வச்ச வீடுகளாகி குச்சமில்லாத அம்மா நான் அங்கிருந்து மாதர் பெற்ற சித்திர வடிவழகி பெருந்துருவாய் என்னும் மாது வந்தேன்.
ஐயா,
சபைதனிலே அம்மா நான் பான்மதி என்னும் மாது அடி வந்தே. அங்கே 2 மாதம்
நான்
ஆன்மதி பெருந்துருவாய்.
கிடக்கும்
அறிந்தாயா?
அறியவில்லை அம்மா.
ஏன்?
இருந்தாலும் நீங்கள் யார் என்பது மக்களுக்கு தெரிய வேண்டும் அல்லவா?
என் பெயர் வான்மதி பெருந்துருவாள்.
உங்களுடைய பெயர் என்னம்மா? ஓ, உங்களுடைய பெயரோ பானகூதி பெருந்துருவாள். அவ்வளவு பெருசாவா வச்சு சுத்து பாச்சா அப்படின்னு சிக்கு பாச்சுன்னு எப்படிமா?
அடியம்மா, வான்மதி பெருந்துருவாள் என் பெயர்.
ஆமா. ஓ, உங்களுடைய பெயரோ பானுமதி பெருந்துருவாளுங்கிறீங்களே, இந்த பானுமதி பெருந்துருவாள்.
இவ்வளவு அழகாத்தான் இருக்கிறியே அண்ணா.
ஆமா ஏமா, எனக்கு ஒரு சந்தேகம்.
உங்க பேர் என்ன?
என் பேரா? நாங்க அண்ணன் தம்பிக்கு 3 பேர்.
அப்படியா?
பெரிய பேரு வின்னி,
பின்னி
எங்க சின்ன பேரு கிண்ணி, என் பேரு தான் சுப்பரமணி.
அண்ணா கிண்ணி
சூப்பரமணி வாயில் கொடுத்து சூப்பரமணி.
நல்லா சொல்லுவீங்களா?
யாரு சூப்பரான் கண்டார் வழி போட்டேன்.
நீங்க தானே சொல்றீங்க.
என் பேரு சுப்பிரமணி, என் பேரு சுப்பிரமணி, உங்க பேரு பானுகூதி பெருந்துருவாள்.
சுப்பிரமணி சுப்பிரமணி. ஏய் வான்மதி.
மாத்திட்டாங்களா?
ஆ
அப்படி பானுமதி பெருந்துருவாளாக இருந்தாலும் உங்க அப்பா யார், அம்மா யார், எப்படி பிறந்த, எதுல பிறந்த, யார் கேட்டு பிறந்த?
இருந்தால்
அது ரோடுதான், அது எதுக்கு நிக்கிறான்?
மணி தெரியுது, மணி வேஷம்
அந்த பஞ்சரிசி யாகத்திலே யாகத்திலே
ஓடே ஓடே அப்படியா ஓடே ஓடே போதாச்சா போதாச்சா ஓடே ஆமா சாமி ஓடே
அரிய மொழி அந்த தங்கை ரெண்டு பேரு அம்மா அந்த யோகத்திலே பிறந்தமடி இந்த பான்மதி பெருந்துருவாள் அந்த தங்கை.
ஓஹோ
என்ன எதிர்பார்க்கிறேன்?
ஆமாம்மா, உங்களுடைய பெயரோ பானுமதி பெருந்துருவான்னு சொன்னீங்களே, உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருன்னு கேட்டேனே, உங்கள் தாயினுடைய பெயர் என்ன, உங்களுடைய தந்தையாருடைய பெயர் என்னம்மா?
அம்மடி அம்மா, அப்படியா?
தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
இந்த அகில உலகத்தில்
ஏய்
திருமணமாகி ஒரு ஆணும் பெண்ணும் 10 மாதத்திலே
சரி, ஆஹா ஒன்று சேர்ந்து கப்பு கப்பு கப்புன்னு பண்ணி, ஆமா, முன்ன எதிர்க்கும் முன்ன தாயினுடைய வயிற்றில் பிறக்காமல் பேகின் வயிற்றிலேயே பிறந்தீர்கள்.
ஒரு குழந்தை பிறக்கும். நான் அப்படியா பிறந்தேன்? தாயின் வயிற்றில் பிறக்கவில்லை. அது அல்ல, நான் எப்படி வந்தேன் தெரியுமா?
ஆஹா, எப்படிமா?
பர்த்தரிசி மாமுனிவர், பர்த்தரிசி முனிவர்.
எப்படிங்க? புரியல.
புரியலையா?
ஆஹா,
ஏப்பா புரியாதவன் ஏன் கூப்பிட்டு பாவம்.
எப்படி?
பர்த்தரிசி மகாமுனிவர் புத்திர காமேசியாக என்று சொல்லப்பட்ட யாகத்தை செய்யும் தருணத்தில் ஆண் குழந்தைக்காக அவர் தவம் செய்ய பிறந்ததோ பெண் குழந்தை.
ஆ சரி, ஆஹா ஆஹா, ஓஹோ, பெண் குழந்தை ரெண்டு பேருங்கிறீங்களே, இந்த பெண் குழந்தை ரெண்டு பேர்த்துடைய பெயர் என்னம்மா?
அப்படி இரண்டு பேர்கள் பிறந்தோம். ஆமாம், பெருந்திருவாள் நான்,
வா, நீங்களும்
ரெண்டு பேர் வரோம்.
ஓ சரிம்மா. அப்புறம் ரெண்டு குழந்தைகள் பிறந்து வளர்ந்து ஆளாகிட்டீங்களா?
கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் அடைந்தோம்.
அப்படின்னா என்னயா,
பொசுக்குன்னு வயசுக்கு வந்தோம்.
வயசுக்கு வந்துட்டியா?
யாப்பா அப்பா பிரணோய், என்ன சமாச்சாரம்?
பொசுக்குன்னு வயசுக்கு வந்துட்டியா?
ஆ
ஆமா, வயசுக்கு வந்துட்டியா? கல்யாணம் ஆயிடுச்சா?
ஐயோ, அதை மட்டும் கேட்காது, வெக்கமாய்.
ஏன் ஏன் புள்ள? ஐயோ, ஆடுகாலி முண்டை வெக்க வருதுன்னு ஏன் குஞ்சினி ஆட்டி அடிக்கிற?
ஆமா, என் கண்ணுக்கு கணவன், என் மனசுக்கேற்ற என் மணவாளன், என் வீட்டு அங்க பாரு.
ஆமா, மணவாளன்
ஏன் மச்சான்
இவர் தான் உங்க வீட்டுக்காரரா?
அவர்தான்.
இவரா? இன்னும் இங்க ஒருத்தர் வேற காட்டிட்டு இருக்கிறாங்க.
எல்லாமே தான்.
இவர் பகலுக்கு அவர் நைட்டுக்கா? ரெண்டு பேரும் மாலை கட்டுறது யாரு, வேலை விட்டுறது யாரு?
என்னன்னு கேக்குற?
இல்ல, மாலை கட்டுறது யாரு, வேலை கொடுக்கறது யாரு?
எங்க மச்சாண்டாரு டாரு மச்சாண்டர் மச்சினியா?
இவரு மச்சாண்டாரு. தாரா பின்னாடி கிழிஞ்சிருக்குமே. மச்சின்டாரு இவரு, மச்சின்டாரு அவரு போட்டு வந்தாரா?
அவர் வச்சுட்டாரு. எனக்கு கல்யாணம் ஆச்சு.
இருந்து இருந்து யார் இருக்கிறப்ப என்ன சொல்லிட்டு இருக்கிறது ஒரு விவசாய புரியல உனக்கெல்லாம். கல்யாணம் ஆயிடுச்சுங்களே, மாலையிட்ட கணவருடைய பெயர் என்னவா?
ஐயோ, என் வீட்டுக்காரரையா கேட்டீங்க?
யாராயா? ஆமா, உன் பூட்டுக்காரன்னு தான் கேட்டேன்.
ஏன்
நீ தானே பூட்டுக்காரன் பூட்டுக்காரன் இருந்தீங்க.
என் வீட்டுக்காரர் என் கண்ணன், என் மன்னன், என் ஆசைக்கேற்ற அத்தானும்.
யாரு? அண்ணன் மன்னன். அத்தானு தானே. இதுக்குதான் பாடுறதே இல்லை.
ஏன் மூடிந்ததரே என் மன்னனடி அரவ கொடி
அங்க மத்த ஆமா
சேர்ந்த நொடி அது 56 தேசமால.
அடி அத்திமூலி ஆளுகின்ற
ஓடு ஓடு
அடி ஆளாளாக அவரே கிரீடம் கலங்காத நெஞ்சம் வணங்காத முடி வெங்கல சரிகிரம் படைத்த மாமன்னன்
முடி. ஆஹா.
துரியோதனன் என்னுடைய புருஷன்.
ஓ, யுவராஜ துரியோதனன். டெல்லி எனும் அஸ்தினாபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய மாமன்னன் யுவராஜ துரியோதனை கல்யாணம் பண்ணி இருக்கிறீங்க.
ஆமாடி.
அப்படி மன்னன் துரியோதனை கல்யாணம் பண்ணி எத்தனை குழந்தைக்கு தாயானீங்கம்மா?
அதையா கேக்குறீங்க?
ஆமா, குழந்தை ஏதாவது இருக்குதா? ஏதாவது புழுகு பூச்சி?
புழுவு பூச்சி.
புழுகு பூச்சி அதெல்லாம் பழைய போண்டாலும் பஜ்ஜியில் தானே கிடக்கும்.
இல்லனா லக்னகுமாரன்,
நக்கரகுமாரன், லக்குணன்.
இலக்குணன். ஆமாம், லக்ஷ்மணி அப்படி சொல்லப்பட்ட இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து நாட்டிலே நலமோடு வாழலாம் என்று புறப்படும் தருணத்திலே எதற்காகடி வந்த?
சரிம்மா. லக்மணி. சரி. இருந்தாலும் இன்று என்னவோ தெரியவில்லை, உங்கள் கணவர் அவசர அவசரமாக கிளம்பிக் கொண்டு இருக்கிறார். அதனால் உங்களை பார்க்கலாம் என்று ஒரு வாய் வார்த்தை சொல்லி அழைத்து வர சொன்னார்.
நான் சீக்கிரமா அவுத்து போட்டு
உன் புருஷன்கிட்ட போன விளக்கு வச்சு பார்க்கணும்.
சீக்கிரமான மலர்னு எனக்கு.
என்ன முன்ன கேட்கறது பாரு, அவசர அவசரமா. மன்னவா, ஓ சாமிநாதா, ஓ மன்னையா.
பாடல் பாடல்.